வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் எழுபது. காயிடை மாதவர் கந்தம் மலிந்தன கஞ்சம் இடைந்தனமே, பூயிடை தேனளி கொம்பு மலிந்து புகன்ற மடங்கிளிகள், நாயிடை பாயினம் நங்கையின் நன்கையின் நம்பு நரம்புளையாள், யாயிடை ஆயினும் என்று மருந்தையை எந்தையை வாழ்த்தினவே.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் எழுபதாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். கா இடை மாதவர் கந்தம் மலிந்தன கஞ்சம் மிடைந்த அனமே, பூ இடை தேன் அளி கொம்பு மலிந்த புகன்ற மடங்கிளிகள், நா இடை பாயினம் நங்கையின் நன் கையின் நம்பு நரம்பு உள யாழ், யா இடை ஆயினும் என்றும் அருந்தைய எந்தைய வாழ்த்தேனவே. அதாவது படைக்கப்பட்ட எல்லா பொருட்களும் ஒளி எழுப்புகின்றன. அந்த ஒளிகள் எல்லாம் தன்னை படைத்த இறைவனை வாழ்த்தி புகழ்ந்து பாடுவதற்காக என்கிற அர்த்தத்தை தருகிறது இந்த பாடல். காட்டிலே, கா என்றால் காடு, காட்டிலே இருக்கக்கூடிய தவ முனிவர்கள் அவர்கள் மந்திரங்களை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். கந்தம் அழிந்தன கஞ்சமிடைந்த அணமே, அதாவது தாமரை மலரிலே அமர்ந்திருக்கக்கூடிய அன்னமும் பாடிக்கொண்டிருக்கிறது. பூ இடை தேன் அளி, பூக்களுக்கு இடையே தேனை குடிப்பதற்காக வந்து பாடுகின்ற அந்த வண்டுகளினுடைய இசை. கொம்புகளிலே மரக்கிளைகளிலே அமர்ந்திருக்கக்கூடிய கிளிகள் பாடுகின்ற பாடல், பேசுகின்ற ஒலி. நங்கைகள் பெண்கள் தங்களுடைய கைகளிலே யாழ் நரம்பு கருவிகளை வைத்து இசைத்து கொண்டிருக்கிறார்கள், பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் என்ன பாடுகிறார்கள் என்றால் தங்களை படைத்த இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். விண்ணுலகிலும் என்ன சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கும்?
மகிழ்ச்சியாக கடவுளை புகழ்ந்து பாடுகின்ற பாடல் ஒளிதானே. அதே போலத்தான் இந்த யூதேய நாட்டில் உள்ள வண்டினங்களும் அன்னமும் கிளிகளும் பெண்களும் பாடுகின்ற பாடல் தங்கள் தங்களை படைத்த இறைவனை போற்றி புகழ்ந்து பாடும் பாடல்கள் தான். என்ன ஒரு ஒப்புமை! நன்றி.